உங்களுக்காக மார்க்கெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாத ப்ரைஸ் தான். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக 3,60,000க்கே நான் இந்த வண்டியை பண்ணித்தரேன். வெறும் 1,39,000 ரூபாயில் ஒரு டீசல் காம்பேக்ட் ஃபேமிலி car. வெறும் 49,000 ரூபாயில் மாருதி 800 நல்ல car தரேன், வந்து வண்டி பாருங்க. வெறும் 1,75,000 ரூபாயில் இந்த வண்டியை வித் 5 years FC 1 year இன்சூரன்ஸோட பண்ணித்தரேன். இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்லலாம் வந்து உங்களுக்கு டீ போர்டு வெஹிக்கிள்ஸ் கேட்பாங்க. உங்களுக்காகவே ஒரு லைஃப் டேக்ஸ் டீ போர்டு vehicle கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு லோ காஸ்ட்டில் ஒரு எஸ்யூவி வேணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு கரெக்டான வெஹிக்கிள். வெஹிக்கிள் வந்து ஆசமாக இருக்கும். இது 2017 மாடல் வண்டி, luxury vehicle, fancy number vehicle, VIP used. வெறும் 2,99,000 ரூபாய்க்கு உங்களுக்காக தரேன். Vannam Media தொலைக்காட்சி வியூவர்ஸ்க்கு வணக்கம். ஸோ நான் உங்கள் SS AGENCY Santhosh. உங்களுக்கு தெரியும், நம்ம ஆஃபீஸ் வந்து ரெட்ஹில்ஸில் சென்னையில் புதுநகர் அப்படின்ற ஏரியாவில். இது எங்கே வரும்னா கரெக்டாக ரெட்ஹில்ஸ் பைபாஸ்க்கு பேக் சைடு வரும். புதுநகர் 5th street, இது ரெட்ஹில்ஸ், இதான் நம்ம அட்ரஸ். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம மினி ட்ரக் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்லாம் போட்டிருப்போம். அதில் உங்களோட ரெஸ்பான்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நன்றி. ஸோ எங்ககிட்டேருந்து வண்டி வாங்கிட்டு போயிட்டு சாட்டிஸ்ஃபைடான எல்லா வியூவர்ஸ்க்குமே ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் கொடுத்து நீங்கள் உங்களை ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால. ஸோ இப்போ நீங்கள் எல்லோரும் வந்திருக்கீங்க, நம்ம ஆஃபீஸ் பார்த்துருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் மட்டும் வாங்கும் போது எங்களுக்கு காரும் ரெக்குயர்மெண்ட் இருக்குது. எங்களுக்கு ஒரு best car at best price நீங்கள் ஆல்ரெடி கமர்ஷியல் வெஹிக்கிளில் கொடுத்துட்டு இருக்கீங்க, எங்களுக்கு காரும் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்ததுனால உங்களுக்காகவே நல்ல வெஹிக்கிள்ஸு car நாங்கள் தேடி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்காகவே ஒரு லோ பட்ஜெட்டில் ப்ரீமியம் car தரணுன்றதுக்காக தான் இந்த வோக்ஸ்வேகன் ஜெட்டா, ஆமியோ, ஹோண்டா சிட்டி இந்த மாதிரி கார்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டினியூஸாக எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் premium cars for middle class செக்மெண்ட்க்கு கொடுக்கணுன்றது தான் எங்களோட நோக்கமே. ஸோ உங்களோட சப்போர்ட் எதிர்பார்க்குறோம். இன்னும் ஃபர்தராக நாங்கள் நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த கார்லாம் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், ஓட்டி பாருங்கள். ஒரு லோ பட்ஜெட்டுக்கு ஒரு ப்ரீமியம் கார்ஸ் உங்களுக்கு மார்க்கெட்டில் கொடுக்க முடியாத விலைக்கு நான் தரேன். நல்ல லக்ஸரியான car லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க, ரெட்ஹில்ஸ் வாங்க. நான் உங்கள் SS agency Santhosh. SS agency cars நம்மளது எங்கே இருக்குன்னா ரெட்ஹில்ஸ், சென்னை ரெட்ஹில்ஸில் பைபாஸ்க்கு பேக் சைட் புதுநகர் 5th ஸ்ட்ரீட்டில் இருக்குது. சென்னை வந்துட்டு ரெட்ஹில்ஸில் தான் நம்ம லொக்கேஷன். ரெட்ஹில்ஸ் பைபாஸ்க்கு பேக் சைடு நம்ம ஆஃபீஸ் இருக்குது. புதுநகர் 5th street, Vinayagar கோயில் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் வாங்க. உங்களுக்கு the best low budget cars at premium quality நான் உங்களுக்காக பண்ணித்தரேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி ஹோண்டா சிட்டி ஆட்டோமேட்டிக். ஹோண்டா சிட்டினாலே நம்மளோட எல்லாரோட ஃபேவரட் car. ஆல்மோஸ்ட் ஒரு 80s கிட்லேருந்து எல்லாருக்குமே ஹோண்டா சிட்டி, எல்லா வேரியண்ட் ஆஃப் ஹோண்டா சிட்டியும் நம்மளுக்கு பிடிக்கும். ஏன்னா ஹோண்டா சிட்டி வந்து மிடில் கிளாஸோட பென்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு நல்ல car உங்களுக்காக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஹோண்டா சிட்டியில் அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இப்போ எல்லாருமே நம்ம ஆட்டோமேட்டிக்காக லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நார்மலாக கார்ஸில் எல்லாரும் இவ்வளோ நாள் நம்ம மேனுவல் யூஸ் பண்ணிவிட்டு நம்மளும் ஒரு ஜெர்மன்ஸ் மாதிரி, அமெரிக்கன்ஸ் மாதிரி இப்போது ஆட்டோமேட்டிக் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ உங்களுக்காகவே ஒரு ஆட்டோமேட்டிக் car, அதுவும் ஹோண்டா சிட்டியில் கொண்டு வந்திருக்கேன். இது 2012 model, automatic, 70,000 kilometers தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன்லாம் the world class லெவலில் ஒர்க் பண்ணுது. உங்களுக்கு ஒரு பென்ஸ் ஓட்டுற ஃபீல் இருக்குது இந்த வண்டி ஓட்டும் போது. So 2012 petrol automatic, fully loaded vehicle with power steering, alloy, air bags. அதுவும் இல்லாமல் 10 inch inbuilt Android music system போட்டிருக்கு இந்த காரில். லெதர் சீட்ஸோடு இருக்குது, பர்பிள் கலர். இது ஒரு பியூட்டிஃபுல்லான வெஹிக்கிள். நீங்கள் ஒரு கிளான்ஸ் பாருங்கள். அலாய் வீல்ஸ், டயர்ஸ் நல்லா இருக்குது. வண்டி வந்து ஆசம் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரேன். இந்த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு தி பெஸ்ட்டாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி லெவலில் இருக்குது. தி லக்ஸரி ஃபீல் இருக்கும். ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் ஒரு மாடர்ன் car வித் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனோட கிடைக்கிற ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும். வந்து பாருங்கள், வெஹிக்கிள் ஒரு கிளான்ஸ் பாருங்கள், வண்டி ஓட்டி பாருங்கள். Everything you will be liking it this car. 2012 Honda City manual transmission தான் மார்க்கெட்டில் இருக்குது. ஆட்டோமேட்டிக் மார்க்கெட்லேயே இல்லை, ரொம்ப டிமாண்டு. ஸோ உங்களுக்காக நான் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக 3,60,000க்கே நான் இந்த வண்டியை பண்ணித்தரேன். வித்து ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரேன். உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு லக்ஸரி ஃபீலில் ஒரு car, அதுவும் வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன், அதுவும் முக்கியமாக நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஹோண்டா சிட்டி உங்களுக்கு நான் தரேன். அந்த வண்டி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு மார்க்கெட்டில் சொல்கிற மாதிரி ஒரு ஹை ப்ரைஸ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறதெல்லாம் கிடையாது. நம்ம கொடுக்குறதே டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் தான். உங்களுக்காக வெறும் 3,60,000க்கு ஆட்டோமேட்டிக் car, ஹோண்டா சிட்டி, நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச car, inbuilt body, everything will be awesome condition. நீங்கள் வந்து பாருங்கள். வெறும் 3,60,000 ரூபாயில் Honda City automatic transmission vehicle நான் தரேன். உள்ள இன்டீரியர் பாருங்கள், dual tone interior with leather seats, air bag இருக்குது. அப்புறம் வந்து steering mount audio control, 10 inch பெரிய ஆண்ட்ராய்டு டிஸ்பிளேஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ மாடர்ன் லக்ஸரி காரில் என்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குமோ எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும். உங்களுக்கு இன்டீரியர் பாருங்கள், எல்லாமே குரோமி கிளாசி ஃபினிஷில் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ஒரு நம்ம இந்தியாவிலேயே மேட் பண்ண ஒரு காம்பேக்டான car, டாடா இண்டிகா டீசல். எல்லாருமே ஒரு டீசல் வண்டி லோ பட்ஜெட்டில் எல்லாம் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கேன். இது 2014 model Tata Indica V2 LS diesel, AC power steering வச்ச வண்டி, நல்ல டீசல் வண்டி. ஆல்மோஸ்ட் லிட்டருக்கு ஒரு 20 கிலோமீட்டர் மேலே உங்களுக்கு மைலேஜ் கொடுக்குற வண்டி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். 2014 மாடல், டயர்ஸ் நல்லா இருக்கும். வண்டி வந்து இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டு, சரிங்களா? 14 மாடல், அதனால் வண்டி வந்து உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். எந்த வேலையும் பெருசாக இருக்காது. நீங்கள் நார்மலாக அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம். லோ பட்ஜெட் டீசல் car, ரெகுலராக ஒரு டூ வீலருக்கு ஆகிற ஃபியூல் தான் ஆகும் இந்த வண்டிக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் டீசலுக்கு இந்த வண்டி 20 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் தரும். அதுவும் ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஈஸியாக உங்களோட ஃபேமிலி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டூ வீலர் வாங்குற விலைக்கு ஒரு டீசல் car கொடுக்குறேன் நான் உங்களுக்காக. வண்டி வந்து வண்டி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், வண்டி நல்லாயிருக்கும், உங்களுக்கு காம்பேக்டாக இருக்கும், சீட்ஸ் நல்லாயிருக்கு, வண்டி நல்லாயிருக்கு, க்ளீனாக இருக்கும். 2014 மாடல் வித் ஏசியோட அந்த வண்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். 2014 மாடல் வண்டி உங்களுக்காக வெறும் 1,39,000 ரூபாயில் தரேன்.
உங்களுக்காக லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி உங்களுக்கு கொடுக்கணும்னு நாங்கள் விருப்பப்பட்டதுனால உங்களுக்கு இந்த car தரோம். வெறும் 1,39,000 ரூபாயில் ஒரு diesel compact family car, diesel AC வச்ச car வந்து பாருங்கள். நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வோக்ஸ்வேகன் ஆமியோ பார்த்துருப்பீங்க. எலிஃபென்ட் கிரேல மெட்டாலிக் கலரில் வெஹிக்கிள் வந்து ஆசமாக இருக்கும். இது 2017 மாடல் வண்டி, டீசல் ஹைலைன் டாப் எண்ட். இது ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள், எல்லாமே இருக்கும், கம்ப்ளீட்லி ஃபுல்லி லோடட். இது வந்து alloy wheel, power steering, central lock, remote with inbuilt music system, reverse camera, touch screen video player, audio player எல்லாமே இருக்கும். இது fully loaded vehicle, diesel vehicle. உங்களுக்கு ஆல்மோஸ்ட் டீசலுக்கு 18 to 20 kilometres மைலேஜே தரும். 2017 model, second owner, fully company service record தான். 70,000 கிலோமீட்டர்ஸ் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி இன்னும் செக் பண்ணியிருக்கோம், வண்டி க்ளீனாக இருக்குது, எந்த ஒரு நாய்ஸும் இன்ஜினில் இல்லை. ஜெர்மன் ஆட்டோ மேக்கர், ஜெர்மன் வெஹிக்கிளோட உங்களுக்கு கம்ஃபர்ட் ப்ளஸ் வந்து ஒரு லக்ஸரி அட் அ வெரி லோ காஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து 2017 second owner, diesel Highline top end fully loaded vehicle. உங்களுக்காக வெறும் 4,50,000க்கே பண்ணித்தரேன். வெறும் 4.5 லட்ச ரூபாயில் ஒரு ஜெர்மன் car வாங்கலாம். வாங்க பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா தெரியும், 2017 மாடலில் உங்களுக்கு டியூல் டோன் இன்டீரியர் வரும் with leather seat, alloy wheel, நாலு power, four power windows, fully built audio system. உங்களுக்கே தெரியும், ஜெர்மன் ஆட்டோ மேக்கர்ஸ் எல்லாருமே வந்து லெதர் சீட்டோட ப்ளஸ் வந்து பாஷ் ஆட்டோ சிஸ்டம் தான் இருக்கும். ஸோ எல்லாமே inbuilt audio system, audio player with reverse camera, அப்புறம் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி, ஏர் கண்டிஷன்லாம் வந்து உங்களுக்கு என்ன வெயிலாக இருந்தாலுமே வந்து climate control, automatic climate control இருக்கிறதுனால உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஏசிலாம் ஒர்க்கிங்கு. நாலு டயர் பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்கோம். அந்த கிளாசி ஃபினிஷ் உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். வண்டி வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு அடியும் இல்லை, ஆக்சிடென்ட் இல்லை, சர்வீஸ் ரெக்கார்டு பர்ஃபெக்டாக இருக்குது. இது வந்து நல்லா ஒரு லோ காஸ்ட்டில் ஒரு லக்ஸரியான ஒரு ஜெர்மன் வண்டி வாங்கணும்னா உங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல சாய்ஸ். ஆமியோ டீசல் வந்து மார்க்கெட்டில் ஆல்மோஸ்ட் 5 to 6 lakhs விற்கிறாங்க. இது வந்து manual diesel top end vehicle. இது வந்து எல்லாமே ப்ரீமியம் செக்மெண்ட்டில் தான் விற்கும் அப்படின்ற அவசியமே கிடையாது. உங்களுக்காக நம்மக்கிட்டே கொண்டு வந்திருக்கேன். இந்த vehicle market price 5 to 6 lakhs வரும். புது வண்டியோட விலை ஆல்மோஸ்ட் 12 லட்ச ரூபா வரும். உங்களுக்காக இந்த வண்டியை நான் வெறும் 4.5 லேக்ஸ்க்கு தரேன். 4.5 லட்ச ரூபாயில் ஒரு ஜெர்மன் நல்ல car தரேன். வந்து பாருங்க. உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டில் வித் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியோட நான் இந்த வெஹிக்கிளை அரேஞ்ச் பண்ணி தரேன். உங்களுக்காக ஒரு 10 seater low budget vehicle வேணும்னு எல்லாரும் கேட்டீங்கன்றதுனால உங்களுக்காக ஒரு பயோனியரான ஒரு ஆன்டிக் வெஹிக்கிள், எப்போவுமே நம்ம கூட ட்ராவல் ஒரு 40 வருஷமாக ஒரு 3 ஜெனரேஷன்ஸாக நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்க ஒரு வெஹிக்கிள் தான் டாடா சுமோ. ஸோ உங்களுக்காக ஒரு டாடா சுமோ விக்டா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து 2011 மாடல். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். 10 சீட்டர் வெஹிக்கிள். வண்டி வந்து இன்னமும் வந்து அந்த குவாலிட்டி குறையாம ஒரு 10 பேர் நம்ம ஒரு ஜாலியாக ஒரு ரெண்டு ஃபேமிலி ட்ராவல் பண்ணுற ஒரு வெஹிக்கிள் இது. ஸோ 2011 மாடல். வண்டி நல்லாயிருக்கும், டயர்லாம் நல்லாயிருக்கும், இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டு, வண்டி இன்ஜின்லாம் நல்லா இருக்குது, ஏசி ஒர்க்கிங், எல்லாமே ஒர்க்கிங் பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, பாடி கண்டிஷன்ஸ்லாம் நல்லா இருக்குது. Well maintained vehicle, 2011 model, diesel வண்டி. ஆப்வியஸாக டீசல் தான் வந்தது டாடா சுமோவில். டாடா சுமோ விக்டா டீசல் ஸோ ஒரு 10 சீட்டர் வெஹிக்கிள் லோ பட்ஜெட்டில் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வெறும் 2.99 லேக்ஸ்க்கு தரலாம். நீங்கள் வந்து வண்டி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ஒரு மெக்கானிக் வச்சு செக் கூட பண்ணி பாருங்கள். பாடி கண்டிஷன் நல்லாயிருக்கும், இன்ஜின் கண்டிஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு புது சீட் கவர்ஸ்லாம் போட்டிருக்கு. வண்டி க்ளீனாக இருக்கும். வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக ஒரு ஃபேமிலி வெஹிக்கிள் லோ பட்ஜெட்டில் உங்களுக்காக டாடா சுமோ. இப்போ வந்து டாடா சுமோ தவிர இந்த மாதிரி 10 சீட்டர் வெஹிக்கிள்ஸ் மார்க்கெட்லேயே கிடையாது. 10 சீட்டர் வெஹிக்கிள்ஸே வரதில்லை. வந்தாலும் 7 சீட்டர் வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் வருது. அதுவும் உங்களுக்கு 15 லேக்ஸ் ப்ளஸில் தான் வருது. ஸோ உங்களுக்கு வெறும் லோ பட்ஜெட்டில் ஒரு 10 சீட்டர் வெஹிக்கிள் ஏசி வெஹிக்கிள்னா டாடா சுமோ விக்டா மட்டும்தான் நல்ல சாய்ஸ். உங்களுக்காக தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்கேன். வந்து வண்டி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்காக மார்க்கெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாத ப்ரைஸ் தான் உங்களுக்காக கொடுக்குறேன். வெறும் 2,50,000 ரூபாயில் 10 சீட்டர் டாடா சுமோ விக்டா உங்களுக்காக தரேன். வெறும் 2,50,000 ரூபாயில் உங்களுக்கு ஒரு 10 சீட்டர் டாடா சுமோ விக்டா ஏசி வச்ச வண்டி, குவாலிட்டியான வண்டி தரேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வோக்ஸ்வேகன் ஜெட்டா. எல்லாருக்குமே நம்ம ஆடி, BMW, Benz அந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட் வெஹிக்கிள்ஸ் வாங்கணுன்றது தான் நம்மளோட எல்லாருடைய விருப்பமும். அப்படி ஈக்குவலான ஒரு வண்டி தான் இந்த வோக்ஸ்வேகன் ஜெட்டா. இது பார்த்தீங்கன்னா 1.9 லிட்டரு TDI engine வரும், டீசல் வண்டி இது. 2009 மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு விஐபி யூஸ்டு வெஹிக்கிள். வண்டியே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் 6000 VIP number இருக்கும். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ப்ளஸ் வந்து 2009 model, top end, alloy wheel எல்லாமே இருக்கும். ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள் இது. அப்போது வந்து அதாவது ஆன் போர்ட் ஷிப்புன்னு சொல்லுவாங்க இந்த வெஹிக்கிளை. இங்கே அசம்பிள் பண்ண வண்டியே கிடையாது. இதெல்லாம் 2009ல் ஜெர்மன்லேருந்து டேரெக்டாக இம்போர்ட் பண்ண வண்டி இது. அந்த குவாலிட்டிலாம் ஜெர்மன் குவாலிட்டி பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரே ஓனர், எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, 5 years insurance, 1 year current. வண்டி எல்லாமே டாப் லோடட் வெஹிக்கிள்ஸு. வெறும் 65,000 கிலோமீட்டர்ஸ் தான் ஓடி இருக்கும். நீங்கள் வாங்க, அந்த வண்டி பாருங்கள். வண்டியில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது, க்ளீனாக இருக்கும். டு the maximum உங்களோட ஆடி, பென்ஸ் அந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் ட்ராவல் பண்ணும்போது எப்படி ஒரு லக்ஸரி ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் இந்த வண்டியில் இருக்கும். நீங்கள் வாங்க, இந்த வண்டியை பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிளில் ஹை கிளாஸ் இன்டீரியர்ஸ் இருக்கும், டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம்ஸ் இருக்கும், 4 ஏர் பேக்ஸ் வரும், ப்ளஸ் வந்து டியூல் இன்டீரியர் வரும். வெஹிக்கிளில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. முக்கியமாக இந்த வெஹிக்கிள் ஃப்ளட்டட் வெஹிக்கிள் கிடையாது. உங்களோட இன்டீரியர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து இதில் வந்து இப்போ ஃப்ளாஷி டேஞ்சர் லைட்ஸ் இருக்கும். ஃபேன்சி நம்பர் வெஹிக்கிள். உங்களுக்கு ஆடி பிஎம்டபிள்யூவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் வண்டி இது. ப்ளஸ் வந்து இதில் ஒன்றும் பெரிய லக்ஸரி ஃபீல் என்னன்னா இதில் வந்து 4x4 suspension இருக்கும். 2 வீல் டிரைவ் வெஹிக்கிள் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு நல்ல ஆடி, BMW அந்த மாதிரி வெஹிக்கிளில் போகிற ஒரு ஃபீல் பர்ஃபெக்டாக உங்களுக்கு இதில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அந்த வண்டி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற ஃபீல் அண்ட் ப்ரைஸில் இந்த வெஹிக்கிள் நான் பண்ணித்தரேன். உங்களுக்காக வெறும் 2,99,000 ரூபாய்க்கு தரேன். 2,99,000க்கு இந்த வண்டியை நான் உங்களுக்கு தரேன். 2009 single owner, top end vehicle, luxury vehicle, fancy number vehicle, VIP used, வெறும் 2,99,000 ரூபாய்க்கு உங்களுக்காக தரேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி மஹேந்திரா ஸ்கார்பியோ. ஸோ ஸ்கார்பியோனாலே ஒரு எஸ்யூவி, பெரிய நம்மளுக்கு வந்த மார்க்கெட்டில் வந்த ஃபஸ்ட் எஸ்யூவி. எல்லாருக்குமே வந்து ஒரு ஜைஜான்டிக்கான வண்டி. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு விருப்பப்பட்டு பார்த்துருப்போம் நிறைய வண்டி ரோட்டில். ஸோ லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டாங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல எஸ்யூவி வேணும். அதனால் இந்த ஸ்கார்பியோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து 2002 மாடல். ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2002 மாதிரிலாம் இருக்காது. 2012-13 வெஹிக்கிள்ஸ் எப்படி இருக்குமோ அந்த கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்காக லோ பட்ஜெட்டில் with 5 years FC, 1 year insurance கரண்ட்லேயே கொடுக்குறேன், சரிங்களா? இது வந்து ஆல்மோஸ்ட் நீங்கள் ஒரு 7-8 பேர் போகலாம். ஏசி ஒர்க்கிங், மஹிந்திரா ஸ்கார்பியோ, ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜின். 2002ல் பாடிலாம் ரொம்ப ரகடாக வந்தது. அந்த வண்டி தான் இது. பாடிலாம் நல்லா இருக்குது, ஏசி ஒர்க்கிங், இன்ஜின் நல்லா இருக்குது, இன்ஜின்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது. நீங்கள் வந்து வண்டி பாருங்கள். வெறும் 1,75,000 ரூபாயில் இந்த வண்டியை with 5 years FC, 1 year இன்சூரன்ஸோட பண்ணித்தரேன். நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு லோ காஸ்ட்டில் ஒரு எஸ்யூவி வேணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு கரெக்டான வெஹிக்கிள். அந்த வண்டி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ஒரு மெக்கானிக் வச்சு செக் கூட பண்ணி பாருங்கள். வண்டி இன்ஜின்லாம் ஃபுல் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. வண்டி ஒரு 2002 மாடல் வண்டி மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்காது. வந்து வண்டி பாருங்கள், தி பெஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு car வாங்குற உங்களுக்காகவே மாருதி 800 எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஓட்டி கற்றுக்கிறதுக்கு, லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு உங்களோட ரொம்ப பக்கத்தில் இருக்க சர்க்கம்ஸ்டன்ஸ்க்கு போயிட்டு வரதுக்கு, ரொம்ப பக்கத்தில் இருக்க ஏரியாக்காகவே யூஸ் பண்ணுறதுக்கு லோ பட்ஜெட் car வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்காக மாருதி 800 இருக்குது. கற்றுக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து ரொம்ப பக்கத்தில் கொஞ்சம் ஏஜான பீப்புளுக்கு, இல்லை ஒரு லேடிஸ் நீங்கள் ரொம்ப ஒரு 1 கிலோமீட்டர் ட்ராவல் தான் பண்ணுறீங்க, ஸ்கூல் ஒரு கொண்டு போய் கொண்டு வரதுக்கு ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் 3 கிலோமீட்டர்ஸ் ட்ராவலுக்கு ஒரு சின்ன car வேணும் அப்படின்ட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்காகவே மாருதி 800 கொண்டு வந்திருக்கேன். இது 99 மாடல், ஏசி, வண்டி நல்லாயிருக்கும், இன்டீரியர்ஸ்லாம் நல்லா இருக்குது, பாடி கண்டிஷன் நல்லா இருக்குது. ஒரு ரொம்ப லோ பைக்கை விட ரொம்ப பட்ஜெட் கம்மியில் ஒரு கார்னால் அது மாருதி 800 தான். உங்களுக்கு இந்த car இந்த இருக்கிற கண்டிஷனில் வெறும் 49,000 ரூபாயில் தரேன். வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்கு வண்டி பிடிக்கும். மாருதி 800 எல்லாருக்கும் பிடிச்ச car. வெறும் 49,000க்கு உங்களுக்காக ஒரு லோ பட்ஜெட் car தரேன். வெறும் 49,000 ரூபாயில் மாருதி 800 நல்ல car தரேன். வந்து வண்டி பாருங்கள். சுமோ கோல்டு 2018, 18 வரைக்கும் தான் சுமோவே வந்தது மார்க்கெட்டில். ஆல்மோஸ்ட் ஒரு 40 இயர்ஸாக வண்டி வந்துட்டு இருக்க வண்டி அது மார்க்கெட்டில். ப்ளஸ் 2018ஓட லாஸ்ட்டாக வந்துச்சு. 18க்கு அப்புறம் சுமோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ லாஸ்ட்டாக 2018இல் வந்து சுமோ கோல்டு, ஒரே owner, single owner vehicle, life tax vehicle, 10 seater life tax vehicle நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. உங்களுக்காக மட்டும்தான் கொண்டு வந்திருக்கேன். இது டீ போர்டாக வேணும்னாலும் உங்களுக்கு டீ போர்டாக தரேன். ஏன்னா இந்த ஐடியில் ஓட்டுறவங்க, ப்ளஸ் எலக்ட்ரிசிட்டி போர்டில் அட்டாச் பண்ணுறவங்க, ப்ளஸ் எல்லா மாதிரியான ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லலாம் வந்து உங்களுக்கு டீ போர்டு வெஹிக்கிள்ஸ் கேட்பாங்க. உங்களுக்காகவே ஒரு life tax T board vehicle கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு டீ போர்டாக வேணா டீ போர்டாக தரேன். வேணும் உங்களுக்கு வேணும் ஒயிட் போர்டாக ப்ரைவேட் யூஸ் பண்ண போறீங்கன்னா ஒயிட் போர்டாகவும் இந்த வண்டியை மாற்றி தரேன். 2018 model life tax vehicle, Sumo gold, ஒரே ஓனர் தான். டீ போர்டாக வேணும்னா உங்களுக்கு 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கொடுக்குறேன். இன்கேஸ் உங்களுக்கு ஒயிட் போர்டாக ப்ரைவேட் யூஸ் பண்ண போறீங்கன்னா நான் உங்களுக்கு அதை வந்து ஒயிட் போர்டாக மாற்றி ப்ரைவேட் யூஸ்க்கு ஏற்ற மாதிரி தரேன். ஒரே ஓனர், இன்டீரியர்லாம் நீட், ஒரிஜினாலிட்டியாக வெஹிக்கிள் இருக்கும். ப்ளஸ் பாடி கண்டிஷன் நல்லாயிருக்கும், இன்ஜின்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்கும், மியூசிக் சிஸ்டமோடு இருக்கும். ஏசி வச்ச வண்டி இது, with AC, Sumo power steering, Sumo Gold CX power steering with AC.
உங்களுக்கு வந்து வண்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி interior plus engine, body condition, everything will be சூப்பராக இருக்கும். வந்து பாருங்கள். வெறும் 5.5 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டியை நான் பண்ணித்தரேன். 2018 model life tax vehicle. உங்களுக்கு டீ போர்டாக வேணாலும் டீ போர்டாக தரேன், ஒயிட் போர்டாக வேணாலும் ஒயிட் போர்டாக மாற்றி தரேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த வண்டியை உங்களுக்கு உங்கள் பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் மாற்றி தரேன். 2018 model Sumo gold life tax வண்டி வெறும் 5.5 லட்சத்துக்கு, 5,50,000 ரூபாய்க்கு நான் உங்களுக்கு பண்ணித்தரேன்.